சிலாங்கூர் பூச்சோங் ஹைட்ஸ் தீ வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த இடத்திலிருந்து 30 மீட்டர் தொலைவில் நிலத்தை தோண்டும் பணி மேற்கொள்ளப்பட்டதை மாநில போலீஸ் படை தலைவர் உசேன் ஒமார் கான் உறுதிப்படுத்தினார். சம்பவத்திற்கு 2 நாள் வரையில் கழிவு நீர் குழாய் மாற்றும் பணிகள் அங்கு மேற்கொள்ளப்பட்டன. அந்த நடவடிக்கையால் எரிவாயு குழாய் வெடித்ததா என்பது குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உசேன் கூறினார். இன்று பூச்சோங் ஹைட்ஸ் பகுதியை பார்வையிட்ட பின்னர் உசேன் செய்தியாளர்களை சந்தித்தார். இன்னும் 2 வாரங்களில் அந்த அசம்பாவிதம் குறித்த அறிக்கையை அரசாங்கம் வெளியிடும் என்றும் அவர் கூறினார். குத்தகையாளர், உப குத்தகையாளர், வேலையாட்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என மொத்தம் இதுவரையில் 56 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே இந்த பகுதி இன்னமும் பரபரப்பாகவே இருக்கிறது. சம்பவ இடத்தை வேடிக்கை பார்க்க மக்கள் கூடுவதால் இந்த பகுதிக்கு செல்ல பயன்படும் பிரதான வழிப்பாதைகளை போலீசார் தடுப்புகள் வைத்து மறைத்து உள்ளனர். பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர்கள் மட்டுமே தேவையின் அடிப்படையில் அனுமதிக்கப்படுகின்றனர். சம்பவ இடத்திற்கு அருகே வசித்த சிலரிடம் பேசிய போது தங்களின் வீடுகள் முற்றாக கருகிவிட்டதாகவும் செல்ல பிராணிகளை கூட மீட்க முடியாமல் போனதாகவும் அவர்கள் கண்ணீர் மல்க கூறினர். வீடு வாசல் இழந்து உறவினர் வீட்டில் தஞ்சம் புகுந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். செய்திக்காக சிலாங்கூரிலிருந்து லொவிஷினா.